செங்கேழ் அடுத்த சினவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. திருப்புகழ் நேரம் அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த பணிவான வணக்கங்கள். இன்று மார்கழி அமாவாசை, அனுமத் ஜெயந்தி விழாவாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. அருணகிரிநாதர் அருளிச் செய்த பல பாடல்களில் ஆஞ்சநேயரை பற்றிய குறிப்புகள் தென்படுகின்றன. இன்று அனும ஜெயந்தியை முன்னிட்டு அவர் பாடியுள்ள பாடலில் ஒன்றை எடுத்து அனுமரின் பெருமைகளை அவர் கூறியதை பார்க்கலாம். அதற்கு முன்னால் ராமாயணத்திலே அனுமனின் பெருமையை கூறியுள்ளதை நாம் சற்றே சிந்திப்போம். கோஷ்பதி கிருதவாராகிம் மமகீகிருத ராட்சசம் ராமாயண மகாமாலாரத்னம் வந்தே நிலத்மஜம் அஞ்சனானந்தனம் தேவம் ஜானகி சோகநாசனம் கபீஷமட்சகந்தாரம் வந்தே லங்காபயங்கரம் உள்லிங்க சிந்தோ சலிலம் சலீலம் யஸ்ஸோகவன்ஹிம் ஜனகாத்மஜாயா ஆதாய தேனைவ ததாகலங்காம் நமாமி தம் பிராஞ்சலிராஞ்சனேயம் ஆஞ்சநேயமதிபாடலானானம் காஞ்சனாத்ரிகமனீய விக்கிரகம் பாரிஜாத தருமூலவாசினம் பாவயாமி பவமானநந்தனம். யத்ர யத்ர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருஹமஸ்து காஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மருதிம் நமத்ராட்சசந்தகம் மனோஜவம் மாருததுல்யதேகம் ஜிஜேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வானரயூதமுஹ்யம் ஸ்ரீராமதூதம் சிரசா நமாமி.
திருப்புகழிலே இன்று கருவடைந்த பத்துற்ற திங்கள் என்று தொடங்குகின்ற 24 வரி பாடலை சற்றே கேட்டு மகிழ்வோம். இந்த பாடல் திருப்பரங்குன்றத்தில் வீற்றிருக்கும் முருகன் மேல் அருணகிரிநாதர் அருளியது. குழந்தை பிறந்தால் அது எப்படி எப்படி விளையாடும், எப்படி எப்படி அதை தாய் தந்தையர்கள் அலங்கரிப்பார்கள் என்பதை இதிலே தெளிவாக கூறியுள்ளார். மற்றும் இதிலே சூரிய வம்சமாக இருந்த சுக்ரீவன், இந்திரன், அவன் அம்சமாக வாலி மற்றும் ஒப்பற்ற திருமால் வயிற்றில் பிறந்த பிரம்மன், கர் இனத் தலைவனான ஜாம்பவான் மற்றும் நெடிய நீலன் அக்னியின் கூறாகவும் ருத்ர அம்சமாகவும் இருக்கும் ஹனுமானையும் ஒப்பற்ற தேவர்கள் யாரும் போற்றுகின்ற வகையிலே இதிலே சித்தரித்திருக்கிறார். அருமையான பாடல். சந்தம். தனன தந்த தத்த தந்த தனன தந்த தத்த தந்த தனன தந்த தத்த தந்த தன தான தனன தந்த தத்த தந்த தனன தந்த தத்த தந்த தனன தந்த தத்த தந்த தன தான. கருவடைந்து பத்துற்ற திங்கள் வயிறிருந்து முற்றிப் பயின்று கடையில் வந்துதித்து குழந்தை வடிவாகி. கருவடைந்து பத்துற்ற திங்கள் வயிறிருந்து முற்றிப் பயின்று கடையில் வந்துதித்து குழந்தை வடிவாகி. கழுவியங்கெடுத்துச் சுரந்த முளையருந்து விக்கிக் கிடந்து கதறி அங்கை கொட்டித் தவழ்ந்து நடமாடி. கழுவியங்கெடுத்துச் சுரந்த முளையருந்து விக்கக் கிடந்து கதறி அங்கை கொட்டித் தவழ்ந்து நடமாடி.
அரைமடங்கள் சுட்டிச் சதங்கை இடுகுதம்பை பொற்சுட்டி தண்டை அவை அணிந்து முற்றிக் கிளர்ந்து வயதேறி. அடைமடங்கள் கட்டிச் சதங்கை இடுகுடம்பை பொற்சுட்டி தண்டை அவை அணிந்து முற்றிக் கிளர்ந்து வயதேறி. அரிய பெண்கள் நட்பைப் புணர்ந்து பிணியுடன்று சுற்றித் திரிந்த தமையும் உன் கிருபை சித்தம் என்று பெறுவேனோ. அரிய பெண்கள் நட்பைப் புணர்ந்து பிணியுடன்று சுற்றித் திரிந்து தமையும் உன் கிருபை சித்தம் என்று பெறுவேனோ. இரவி இந்திரன் வெற்றி குரங்கின் அரசன் என்றும் ஒப்பற்ற உந்தி இறைவன் என்கிற கர்த்தர் என்று நெடுநீலன். இரவி இந்திரன் வெற்றி குரங்கின் அரசன் என்றும் ஒப்பற்ற உந்தி இறைவன் என் கிணத்து கர்த்தர் என்றும் நெடுநீலன். எரியதென்றும் ருத்ரச் சிறந்த அனுமன் என்றும் ஒப்பற்ற அண்டர் எவரும் இந்த வர்க்கத்தில் வந்து புனமேவ. எரியதென்றும் ருத்ரச் சிறந்த அனுமன் என்றும் ஒப்பற்ற அண்டர் எவரும் இந்த வர்க்கத்தில் வந்து புனமேவ. அரியதன் படைக்கர்த்தரென்று அசுரதங்கிளை கட்டை வென்ற அரிமுகுந்தன் மெச்சுற்ற பண்பின் மருகோனே. அரியதன் படைக்கர்த்தரென்று அசுரர் தங்கிளை கட்டை வென்ற அரிமுகுந்தன் மெச்சுற்ற பண்பின் மருகோனே. அயனையும் புடைத்துச் சினந்து உலகமும் படைத்து பரிந்து அருள்வரங்கிரிக்குட்சிறந்த பெருமாளே. அயனையும் புடைத்துச் சினந்து உலகமும் படைத்து பரிந்து அருள்வரங்கிரிக்குட்சிறந்த பெருமாளே. அரைமடங்கள் கட்டிச் சதங்கை இடுகுதம்பை பொற்சுட்டி தண்டை அவை அணிந்து முற்றிக் கிளர்ந்து வயதேறி. அரிய பெண்கள் நட்பை புணர்ந்து பிணிவுடன்று சுற்றித் திரிந்தமையும் முன் உன் கிருப்பை சித்தம் என்று பெறுவேனோ. அரிய பெண்கள் நட்பை புணர்ந்து பிணி உடன்று சுற்றித் திரிந்த அமையும் உன் கிருபை சித்தம் என்று பெறுவேனோ.
அரியதன் படைக்கர்த்தரென்று அசுரதங்கிளை கட்டை வென்ற அரிமுகுந்தன் மெச்சுற்ற பண்பின் மருகோனே. அயனையும் புடைத்துச் சினந்து உலகமும் படைத்து பரிந்து அருள்பரங்கிரி குற்றிறந்த பெருமாளே, அருள்பரங்கிரி குற்றிறந்த பெருமாளே. பாடலின் பொருள் விளக்கம் பார்ப்போம். கருவடைந்து பத்துற்ற திங்கள் வயிறிருந்து முற்றிப் பயின்று கடையில் வந்துதித்து குழந்தை வடிவாகி. கருவடைந்து கருவிலே சேர்ந்து, கணவன் மனைவி இருவரும் ஒருமித்து கூடுதலினால் கருவிலே சேர்ந்து 10 மாதங்கள் தாயின் வயிற்றிலே இருந்து பத்துற்ற திங்கள். திங்கள் என்றால் மாதம், திங்கள் என்றால் கிழமையின் முதல் நாள். திங்கள் வாரத்திலே இரண்டாவது நாள் ஞாயிறு திங்கள் மற்றும் சந்திரனையும் குறிக்கும். 10 மாதங்கள் தாயின் வயிற்றிலிருந்து கருமுற்றி பக்குவமடைந்து கடைசியில் பூமியில் வந்து பிறந்து, கடைசியில் வந்துதித்து, வந்து உதித்து. ஏன் உதிப்பதாக கூறுகிறார் என்றால், இந்த ஆன்மா உலகத்தில் என்றென்றும் நிலவி வருகிறது, உடல்தான் மாறுகிறது. ஆன்மா உடலை எடுத்துக்கொள்வதால் உதிப்பதாகத்தான் கருத வேண்டும். சூரியன் உதிப்பதாகத்தான் கூறுகிறோம், பிறப்பதாக கூறவில்லை. ஏனென்றால் சூரியன் எப்பொழுதும் உதிப்பதும் இல்லை, மறைவதும் இல்லை. பூமி சுற்றுவதால் நமக்கு அப்படி தெரிகிறது. அதுபோல் ஆன்மா பிறப்பதும் இல்லை, இறப்பதும் இல்லை. ஆகையால் உதித்து என்று இதிலே குறிப்பிடுகிறார் அருணகிரிநாதர். வந்து உதித்து கடைசியில் பூமியில் வந்து பிறந்து குழந்தையின் வடிவத்திலே தோன்றி, குழந்தையின் வடிவத்தில் தோன்றி சிறு குழந்தையாக தோன்றுகின்றோம். கழுவி எங்கெடுத்து, குழந்தையை அங்கே கழுவி எடுத்து முளையறிந்து விக்க, சுரக்கும் முளைப்பாலை ஊட்டுவிக்க, அருந்துவிக்க, கிடந்து கதறி அங்கை கொட்டி தவழ்ந்து நடமாடி.
தரையிலே கிடந்தும் அழுதும் உள்ளங்கை கொட்டியும் குழந்தைகள் இரு கைகளையும் கொட்டும், மேலே காலை தூக்கும், கையை தூக்கும். இப்படி எல்லா யோக பயிற்சிகளையும் 6 மாத குழந்தைகளை பார்த்தால் அனைவரும் கற்றுக்கொள்ளலாம். தனியாக யோகத்துக்கென்று நாம் யோகா கிளப் எல்லாம் சொல்வார்களே, அங்கெல்லாம் போக வேண்டிய அவசியமே இல்லை. அத்தனையும் அந்த குழந்தைகள் பண்ணும். அதை பார்க்க பார்க்க இன்பமாக இருக்கும். உள்ளங்கையை கொட்டும், தவழ்ந்தும் கை கால்களை ஊனி எந்திருந்து தவழும், நடமாடி நடை பழகியும் முதலில் மெதுவாக எந்திரிக்கும், பிறகு உட்காரும். விழுந்து விழாமல் இருக்க வேண்டுமே என்ற பயம் இருக்கும். ஒரு அடி ஈரடி ஒவ்வொன்றும் பொன்னடியாக வைத்து அந்த குழந்தை நடை பழகி அமரும். அரைவடங்கள் கட்டி அரைஞான் கயிறு கட்டியும் அந்த குழந்தைக்கு இடுப்பிலே அரைஞான் கயிறு கட்டுவார்கள். எல்லோரும் நாம் அரைஞான் கயிறு கட்டிக்கொண்டாக வேண்டும். அது இல்லாமல் இருத்தல் கூடாது என்கிறார்கள் ஞானிகளும் யோகிகளும். பலரும் இந்த அரைஞான் கட்டுவதை விட்டுவிடுகிறார்கள். அரைஞான் கயிறு என்று சொல்லுவார்கள். அது எப்பொழுதும் ஆண்களுக்காகவும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி அதை கட்டிக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் இடுப்பிலே உள்ள எலும்புகள் வலுவடையும். சதங்கை இடுகுடம் குதம்பை பொற்சுட்டி தண்டை அவை அணிந்து, காலில் சதங்கை போடுவார்கள். சலங்கை என்று சொல்வார்கள் அல்லவா, அதைத்தான் சதங்கை. காதில் இட்டு அணியும், காலில் சதங்கையும் காதில் இட்டு அணியும் பொன் கொலுசு, சதங்கை பொன் கொலுசு தண்டை அவைகளை அணிந்தும் காதுகளிலே காது குத்துவார்கள். குழந்தைகளுக்கு கண்டிப்பாக காது குத்த வேண்டும். ஒரு வயது ஆகும் பொழுது அதிலே காதிலே ஒரு சின்ன துளையிட்டு அதிலே அந்த ஸ்டட்டு என்று சொல்வார்கள், அல்லது ஒரு காதிலே போடுகின்ற அணிகலன், இதை ஏதாவது ஒன்றை எந்த ஆணாக இருந்தாலும் சரி பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி ஒரு வயதிற்குள் அவர்களுக்கு காது குத்த வேண்டும் என்பது முறையாக கொண்டுள்ளனர். இங்கே முற்றி கிளர்ந்து வயதேறி, முதிர்ந்து வளர்ந்து வயது ஏறி, வயது சிறுக சிறுக ஒவ்வொரு நிமிடமாக அதிகமாகிக் கொண்டே போய் வருடங்களாகி வனப்பு மிகுந்தவனாக ஆகிறான். அரிய பெண்கள் நட்பை புணர்ந்து, அருமையான பெண்களின் நட்பை பூண்டு, பிணிவுடன்று நோய்வாய்ப்பட்டு, சுற்றித் திரிந்து அமையும் அலைந்து திரிந்த போதும் இனிமேல் உன் கிருபை சித்தம் என்று பெறுவேனோ, உனது அருள் கடாட்சத்தை எப்பொழுது பெறுவேனோ முருகா என்று அருணகிரிநாதர் குழந்தையாக வளர்ந்து பெரியவராகி பெண்களுடைய நட்பை பெற்று பிணி வந்து உன்னுடைய கிருபை சத்தம் என்று பெறுவேனோ என்று கேட்கிறார். இரவி இந்திரன் சூரியன், அவன் அம்சமான சுக்ரீவன், இந்திரன் அவன் அம்சமாக வாலி, வெற்றி குரங்கின் அரசர் என்றும் வெற்றி வானர அரசர்களாகவும் ஒப்பற்ற உந்தி இறைவன், ஒப்பில்லாத திருமால் வயிற்றிலே பிறந்த பிரம்மன், என்கின கர்த்தர் என்றும் கர்த்தன் என்றும் கர் என தலைவன் ஜாம்பவான் ஆகவும் நெடுநீலன் எரியதென்றும் நெடிய நீலன் அக்னியின் கூறாகவும் ருத்ரருக்கு சிறந்த அனுமன் என்றும் ருத்ர அம்சம் அனுமன் என்றும், அனுமரை ருத்ரருடைய அம்சமாக கூறுவார்கள். அவரும் இந்த 7 சிரஞ்சீவிகளிலே இவரும் ஒருவர்.
ஒப்பற்ற அண்டர் எவரும், ஒப்பில்லாத தேவர்கள் யாவரும் இந்த வர்க்கத்தில் வந்து இன்னின்ன வகையிலே வந்து புனமேவ இப்பூமியில் சேர்ந்திட. இந்த தேவர்கள்தான் குரங்கின் அம்சமாக உலகத்திலே வந்து தோன்றினார்கள் என்று கூறுகிறது புராணங்கள். இப்பூமியில் சேர்ந்திட அரியதன் படைக்கர்த்தர் என்று அசுரர் தங்கிளைக்கட்டை வென்று அரிமுகுந்தன். இவர்களே தன் அரிய படைக்கு தலைவன் என தேர்ந்து அசுரர்களின் சுற்றமெனும் கூட்டத்தை வெற்றி கொண்ட ஹரிமுகுந்தனாம் ஸ்ரீராமன் மெச்சுற்ற பண்பின் மருகோனே, புகழும் குணம் வாய்ந்த மருமகனே, ராமர் புகழ்கின்ற மருமகனே, அயனையும் புடைத்து சினந்து உலகமும் படைத்து பரிந்து அருள் பரங்கிரிக்குள் சிறந்த பெருமாளே, பிரம்மாவையும் கண்டித்து தண்டித்து, பிரணவ மந்திரம் பொருள் தெரியாத காரணத்தால் அவரையும் சிறையில் வைத்து விட்டார் கோபித்து. உலகமும் படைத்து, அப்பொழுது பிரம்மன் சிறையிட்ட பின் உலகத்தையும் படைத்து பரிந்து அன்புடன் அந்த உலகத்தை நிர்வாகம் செய்து அருள் பாலிக்கும் திருப்பரங்குன்றத்தில் வீற்றிருக்கும் பெருமாளே என்று இந்த பாடலிலே திறம்பட கூறியுள்ளார் அருணகிரிநாதர். கருவடைந்து பத்துற்ற திங்கள் வயிறிருந்து முற்றிப் பயின்று கடையில் வந்துதித்து குழந்தை வடிவாகி கழுவியங்கெடுத்துச் சுரந்த முளை அருந்து விக்கிக் கிடந்து கதறி அங்கை கொட்டி தவழ்ந்து நடமாடி அரைவடங்கள் கட்டிச் சதங்கை இடுகுதம்பை பொற்சுட்டி தண்டை அவை அணிந்து முற்றிக் கிளந்து வயதேறி அரிய பெண்கள் நட்பை புணர்ந்து பிணி உழன்று சுற்றித் திரிந்து அமையும் உன் கிருபை சித்தை என்று பெறுவேனோ. அரிய பெண்கள் நட்பை புணர்ந்து பிணி உழன்று சுற்றித் திரிந்த தமயம் உன் கிருபை சித்தம் என்று பெறுவேனோ.
அரிய பெண்கள் நட்பை புணர்ந்து பிணிவுடன்று சுற்றித் திரிந்து அமையும் உன் கிருபை சித்தம் என்று பெறுவேனோ. இரவி இந்திரன் வெற்றி குரங்கின் அரசன் என்றும் ஒப்பற்ற உந்தி இறைவன் என்கிற கர்த்தர் என்றும் நெடுநீலன். இரவி இந்திரன் வெற்றி குரங்கின் அரசன் என்றும் ஒப்பற்ற உந்தி இறைவன் என்கிற கர்த்தர் என்றும் நெடுநீலன். எரியதென்றும் ருத்ரச் சிறந்த அனுமன் என்றும் ஒப்பற்ற அண்டர் எவரும் இந்த வர்க்கத்தில் வந்து புனமேவ. அரியதன் படை கர்த்தர் என்று அசுரர் பங்களை அரியதன் படை கர்த்தர் என்று அசுரர் தங்கிளை கட்டை வென்ற அரிமுகுந்தன் மெச்சுற்ற பண்பின் மருகோனே. அயனையும் புடைத்து சினந்து உலகமும் படைத்து பரிந்து அருள்பரங்கிரிக்குள் சிறந்த பெருமாளே. அயனையும் படைத்து சினந்து உலகமும் படைத்து பரிந்து அருள்பரங்கிரிக்குள் சிறந்த பெருமாளே. அரைவடங்கள் கட்டிச் சதங்கை இடுகுதம்பை பொற்சுட்டி தண்டை அவை அணிந்து முற்றி கிளந்து வயதேறி. அரிய பெண்கள் நட்பை புணர்ந்து பிணிவுடன்று சுற்றித் திரிந்து அமையும் உன் கிருபை சித்தம் என்று பெறுவேனோ. அரியதன் படை கர்த்தர் என்று அசுரதங்கிளை கட்டை வென்ற அரிமுகுந்தன் மெச்சுற்ற பண்பின் மருகோனே. அயனையும் புடைத்துச் சினந்து உலகமும் படைத்துப் பரிந்து அருள்பரங்கிரிக்குள் சிறந்த பெருமாளே. அருள்பரங்கிரிக்குட் சிறந்த பெருமாளே. அருள் பரங்கிரிக்குட் சிறந்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மீண்டும் நாளை சந்திப்போம்.